அவரை பார்த்து ச ஜனம் வாயை கூட மூடி இருக்க மாட்டாங்க மாறுவலிங்கன்னு நாடகொட்டைகளை போய் உள்ளே படுத்தாருச்சு அதில் நான் தாசியா நடிச்சிருக்கிறேன் நாடகமெல்லாம் முடிஞ்சிச்சு அதை இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அந்த இடத்துல நான் வாழ்கிற மாதிரி என்னோடய கதாபாத்திரம் ஏழை எடுத்து என் வீட்டில் சாப்பிடாது வெளியே போகணும்னு அனுப்பிச்சுட்டாங்க என்ன எனக்கு ரொம்ப வருத்தம் நான் அழகே தான் விடியோ இருக்கு என் பெயர் ரஜினி நான் திருவள்ளூர் மாவட்டம் ஒரு கம்பெனியில் வேலை செய்துன்னு இருந்தேன் இப்போது எங்கள் ஊர்லேயே ஹரிச்சந்திரா நாடகம் கற்றுக்கினாங்க எனக்கு சிறு வயதுலேருந்து நாடகம் கற்றுக்கணும்னு ஆசை சரி நானும் அதில் கற்றுக்கினேன் என்னை வந்து வெங்கடேசன் இப்போ எங்கள் குழுவோட முதலாளி வெங்கடேசன் ஊரும் அந்த குழுக்கு ஆசிரியர் பெரியவர் இருந்தார் யூவிஆர் லோகநாதன் பெரியவர் ஆசிரியர் அவங்க ரெண்டு பேரும் வந்து என்னை ஆட்சியின்னு போனாங்க நான் தேருக்கூத்தில் முதல் முதல்ல மேடை இருந்தது பூந்தமல்லி பக்கத்தில் தண்டலம் என்ற ஊரில் ஸ்ரீ பொன்னியமனாட சபான்னு ஒரு சபா ஆரம்பிச்சு நான் எங்கள் ஆசிரியர் ரூபன் அப்புறம் என்னை ஆய்ச்சியில் போன வெங்கடேசன் ஆசிரியர் மூணு பேரும் முன்னு ஸ்ரீ பொன்னியமனாட சபா குழு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நடத்திட்டு வரோம் எங்கள் பாட்டி நாலாவது வாரம் ஆடி மாதம் நாலாவது வாரம் சனிக்கிழமை நாட்டிக்கிழம காலையில் ஒரு பதினோரு காலையில் ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க என் அப்பா கூட கிடையாது நான் தான் இருக்கிறேன் மறுநாள் தான் அடக்கலம் பண்ணணும் வேறு வழியே இல்லை நாங்கள் போயே ஆகணும் சரி அந்த இரவு பாட்டி என் வீட்லேயே இருக்க சொந்த வந்தவங்களாம் இருந்தாங்க அவங்களை விட்டுட்டு நான் நாடகத்துக்கு போய்ட்டேன் நாடகம் முடிச்சுட்டு மறுநாள் அத்தனை பேரும் நாடகார் எல்லாம் கும்பலாம் நாங்கள் நாடக அந்த ஈமச்சாடங்களை வந்து கலந்துக்கணும் அதே போல் எங்கள் வாதியர் ரூபன் வாதியர் இருக்கார் நாடகத்துக்கு கிளம்புற ஒரு மூணு மணிக்கு அவங்க அண்ணாவும் அவங்க அக்கா வீட்டுக்காரன் பைக்கில் போனாங்க ஒரு ஆக்சிடெண்ட்டு அவங்க மாமா அதே இடத்துல இறந்துட்டாரு அவங்க அண்ணாவுக்கு கால் ஒடிஞ்சிச்சு திருவள்ளூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குமே சேர்த்துட்டு அவங்க சவக்கடுங்களை போட்டாங்க அவங்க மாமாவை மறுநாள் தான் போஸ்ட்மார்டம் பண்ணி கொடுத்தனு போகிறத சொன்னாங்க வேறு வழியில் அன்றைக்கி நாடகம் நடத்தியே ஆகணும் அந்த ஊருக்கார் ஒத்துவே மாட்டுறாங்க பேரமாக பக்கத்தில் உரி உரு என்ற ஊரில் அன்னைக்கு வந்து நாடகம் நடத்தணும் இதெல்லாம் எங்களுக்கு மறக்க முடியாத அனுபவம் நாங்கள் நாடகத்தில் ஆட வேண்டிய அவசியமே இல்லை ரொம்ப கஷ்டப்பட கடை கஷ்டத்தை நினச்சாவே தானே ஆக வந்துடும் ரொம்ப கஷ்டம் எங்களோட ஒருத்தர் தனசேகர்னு ஒருத்தர் நாடகம் நடிச்சிருந்தாரு அப்புறம் சண்டை சண்டே நான் தான் திரௌபதி ஆடுறேன் எனக்கு தோழியா வந்தார் தோழியா வந்தவர் நல்லா செய்தார் தொழிலெல்லாம் அவரை பார்த்து ச ஜனம் வாயை கூட மூடி இருக்க மாட்டாங்க மாறுவடிதுன்னு நாடகொட்டைகளை போய் உள்ளே படுத்தார் ஆனால் உயிர் புரிஞ்சிடுச்சு எங்களுக்கு அப்போது ஃபோன் இதெல்லாம் அதிகமாக கிடையாது அக்கம் பக்கம் எதனா நம்பர் இருந்தால் கூட அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இது போல் அண்ணனுக்கு மாறடிச்சு போச்சு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் கூட்டமாக இருக்கிறோம் அப்படி எதனா ஒன்று தவிர சொல்லலாம் மாற்றி கூட அவங்க வீட்டு நம்பர் மட்டும்தான் அவங்க சம்சாரத்தோட நம்பர் மட்டும்தான் இருந்தது வேறு வழி இல்லாமல் உங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னோம் எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு இதெல்லாம் ஆட்டுக்காரங்க மேடையில் இறக்கிறது சரியா இந்த அது போல் வாய்ப்பு கிடைக்கணும் நாங்கள் இந்த கலை தொழிலில் இருக்கிறதுனால நடிச்சுன்னு உயிர் போய்ட்டு நல்லா இந்த ஆறு மாத காலம் தான் வருமானம் இந்த ஆறு மாத காலத்துக்கு கழிச்சு வேற என்ன வேலைக்கு போவோம் நாங்கள் இதுதான் வேலை நைட்டுக்கெல்லாம் கண்ணு முடிக்கணும் பகலில் வேலை செய்ய முடியாது பகலில் தான் அன்னை இரவு நாடகிறது தானே இப்போ தொழில் செய்ய முடியும் இந்த மக்கள் டிவியில் எங்கள் நாடகம் கொஞ்சம் அறிமுகமாச்சு எங்கள் ஆசான் கமலக்கண்ணவாதி இருக்கார் கொம்பந்தங்கல கமலக்கண்ண ஆசிரியர் அவர் மூலிமா மக்கள் டிவியில் நாங்கள் கொஞ்சம் அறிமுகம் ஆகணும் நலத்தாங்க சரித்தோம் வல்லாள கண்டன் பதம் இந்த ரெண்டு நாடகம் மக்கள் டிவியில் செய்தோம் இதை பார்த்த மக்கள் விரும்பி தொடர்ச்சியாக நாடகம் முன்னெல்லாம் அந்த நலத்தாங்க நாடகம்னா காரியக்கூசு மட்டும் தான் நல்லத்தாங்க நாடகம்னு சொல்லுவாங்க இல்லை இப்போ திருவிழா கூட மக்கள் விரும்பி பார்க்கறதுனால திருவிழா கூட அந்த நாடகம் வைக்கிறாங்க அதனால் இப்போ குறைஞ்சது நாங்கள் வருஷத்தில் ஒரு இரநூத்தம்பது நாளைக்கு நாடகம் ஆடுவோம் இந்த நாள் தாங்க நாடகம் வந்து வாழ்க்கையோடு ஒத்து போகும் அண்ணன் அண்ணி தங்கன்ற பாசம் இந்த அண்ணன் தங்கை பாசம்ன்றது வந்து பிரிக்க முடியாது எப்படி இருந்தாலும் இது இடையில் அண்ணியை வந்து கொடுமை செய்கிறது இதெல்லாம் வாழ்க்கையோடு ஒத்து போகிறதுனே நூறு குடும்பம் இருந்தால் அந்த நூறு குடும்பத்தில் எப்படி பார்த்தாலும் ஐம்பது குடும்பம் இந்த தான் நாடகத்தில் ஒருத்தர் இருக்கும் அதனால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குது எல்லாம் விரும்பி பார்க்குறாங்க ஒரு ஊரில் ஸ்ரீ தேவி கருமாரி நாடகம் நடித்தோம் அதில் நான் தாசியா நடிச்சிருக்கிறேன் தாசியா நடிச்சிருக்கிறேன் நாடகமெல்லாம் முடிஞ்சிச்சு அதை இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அந்த இடத்துல நான் வாழ்கிற மாதிரி என்னோட கதாபாத்திரம் அதை நான் அது நாடகம் முடிச்சுட்டு அந்த ஊரில் காலையில் எங்களுக்கு உணவு கொடுத்தாங்க இலைய வருஷ உட்காந்து இலை எனக்கு கொடுத்தாங்கண்ணா இலை எடுத்து வாழையில் தண்ணி தெளிக்கிறேன் அந்த வீட்டுக்காரம்மா வந்து பெரியவங்க ஒருத்தர் இலையை எடுத்து என் வீட்டில் நீ சாப்பிடாது வெளியே போகணுன்னு அனுப்பிச்சுட்டாங்க எனக்கு ரொம்ப வருத்தம் நான் அழுதுங்க தான் வெளியே வந்துட்டேன் அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லை அவங்க நடிப்பு தானே நடித்தாங்க அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலங்க இருந்தாலும் படங்கள் வாணா இது மாதிரி ராலிஐ ஊரில் சுவரே தோன்னக்கூடாது நான் போடவே மாட்டேன் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னென்றால் ஆதி கலை கூட ட்ரெஸ்ட்டுக்கு அனைத்து மக்களும் ஆதரவு கொடுங்க உங்களுடைய நல்ல ஆதரவு இருந்தால் அனைத்து கலைஞர்களும் நாங்கள் மேலே வரத்துக்கு ஒரு உதவியாக இருக்கும் நாங்களும் மேலே வர்றதுக்கு முடிஞ்ச வரையிலும் முயற்சி பண்ணுறோம்